கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் வந்த உடனே நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளை அமல்களை கொண்டு சிறப்பியுங்கள்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் நமக்கு முதல்ல ஞாபகம் வரணும். ஏன்னா ஜும்மா நாளை நீங்க வாரத்துல இருக்கக்கூடிய பொதுவான நாளாக கடந்து போய் விடாதீங்க. என்னைக்கு ஜும்மா வந்தாலும் சரி, ஒவ்வொரு வார ஜும்மாவையுமே நீங்க சிறப்பிக்க வேண்டும். இது நபியின் வார்த்தையாக இருக்கு, நபியின் சுன்னத்தாக இருக்கிறது. அதுலயும் வந்து மற்ற நாட்கள்ல செய்யாத அளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் இபாதத்துல அதிகமாக ஈடுபடுங்க. இன்னைக்கு நம்ம அதுல வந்து ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை தான் பார்க்க போறோம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிறப்பித்து கூறியிருக்காங்க. இதை ஓதுபவர்கள் அடையக்கூடிய சிறப்பை வந்து வேற யாரும் அடைய மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து தலையாய துவான்னு சொல்லி அறிவிச்சு கொடுத்த துவாவாக இருக்குது. அல்லாஹிற்கு மிக மிக விருப்பமான நெருக்கமான, அல்லாஹுக்கு மிகவுமே விருப்பமானதும் நெருக்கமானதுமாக இருக்குது. நிறைய அமல்கள் வெள்ளிக்கிழமை வந்தா செய்யணும். அதுல முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் காரணமாக கூட இது மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் ஜும்மாவுடைய நாள்ல அமல் செய்து அந்த நன்மையை பெறட்டும். அதற்கு நீங்க வந்து காரணமாக இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து அல்லாஹ்விடத்துல துவா செய்து வரேன். அல்லாஹ் நீங்க எப்படியெல்லாம் கேட்குறீங்களோ அதை விட சிறந்ததே அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இதுவரையும் நடக்காதது கூட இந்த வார வெள்ளிக்கிழமை கூட உங்களுக்கு நடக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதற்கும் ஒரு சிறப்பான விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க நிச்சயமாக இன்னைக்கு என்ன பண்ணுங்க, வாரம் முழுவதும் நம்ம துவா செய்வோம். ஆனா அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணலாம்னா மற்ற நாள் செய்வதை விட அதிகமா செய்யறதும், மற்ற நாளை விட அதுல அதிகமா கண்ணும் கருத்துமா இருந்து நம்ம செஞ்சு வந்தோம்னா வாரம் முழுவதும் கை கூடாத விஷயங்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல நமக்கு நடந்துரும். நிச்சயமாக இதனுடைய சிறப்பை உணர்ந்து அமல் செய்தவர்கள் கண்டிப்பாக பலன் பெறாம இருக்கவே முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வாக்களித்திருக்காங்க, ஜும்மாவுடைய நாள் எவ்வளவு சிறப்பான நாள், அந்த நாள்ல வந்து அல்லாஹ் அடியாருடைய துவாவை மறுக்காமல் கொடுக்குறான்னு சொல்லி அதையெல்லாம் நம்ம அசால்ட்டா கடந்து போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கேட்டா கூட நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பாக்கியமான நாள்லாம் வரும்போது நாள் முழுவதும் நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். அதுவும் வந்து எப்படி நமக்கு வந்து ஈதுல் ஃபித்ரு ஈதுல் அதா இருக்குதோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா ஜும்மா நாளும் ஒரு ஈதுடைய நாளாக இருக்கு. ஈதுடைய அந்தஸ்துல இருக்கக்கூடிய இந்த ஜும்மா நாள்ல நீங்க எதை கேட்டாலும் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிக நன்மைகளும் கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களும் விரைந்து கபூலாகும். அதனால அந்த உணர்வு நமக்குள்ள வரணும், இது எவ்வளவு சிறப்புன்ட்டு. அப்படி தெரிஞ்சாதான் நம்ம செய்ய முடியும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை வரும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா மறுமையுடைய நினைப்பை கொடுப்பாங்க. காலையில ஃபஜ்ருக்கே பார்த்தா என்ன சூறா ஓதுவாங்கன்னா தொழுகையில மறுமையை நினைவுபடுத்தக்கூடிய சூறாக்களை ஓதுவாங்க. அப்படி ஓதும் போதே அவங்களுக்கு என்ன ஆயிரும்னா இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுகள் போய் மறுமையுடைய எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். எப்படி இருந்தாலும் இந்த உலகம் ஒரு நாள் அழியதானே போகுது, அதுவும் இந்த ஜும்மாவுடைய நாள்ல தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு என்ன ஆயிரும்னா வெள்ளிக்கிழமை வந்து உலக ஆசையெல்லாம் போய் மறுமையுடைய நினைப்புலையும் அல்லாஹுடைய நினைப்புலையும் இபாதத் செய்யறதுலையும் மறுமையை நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நன்மைகள் அதிகமா செய்வாங்க, பாவத்துக்கு மன்னிப்பு கேட்பாங்க, அந்த நாளை வீண் செய்ய மாட்டாங்க, அதனுடைய அருமையை தெரிஞ்சு நடந்துப்பாங்க. அந்த மாதிரிதான் நாம ஜும்மாவுடைய நாள் வந்துடுமே நிறைய நேரம் நம்ம மறுமையை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கணும், நபியின் மீது சலவாத்து சொல்லி கொண்டே இருக்கணும். நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம் சலவாத்தின் சிறப்புகளை பற்றியும் என்ன சலவாத்து ஓதணுங்கிறதை குறித்தும். அதனால நீங்க ஜும்மாவுடைய நாள்ல நிறைய சலவாத்து ஓதுங்க. அல்லாஹ்விடத்துல துவாக்கள் அதிகமாக கேளுங்க. துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் இருக்கு. அதுல நமக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம துவாக்கள்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு துவா தான் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு நீங்க சொன்னா அதற்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு துவா நமக்கு கபுல் ஆகும்னா ரெண்டு விஷயம் இருக்கு. அல்லாஹ்வும் சில விஷயத்தை கடமையாகி இருப்பான், அந்த கடமைகளை நம்ம நிறைவேற்றிட்டோமான்னு பார்க்கணும். என்ன கடமையான விஷயங்கள்? அல்லாஹ் ஒருவருக்கு தொழுகையை கடமையாக்கியிருக்கான், ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கான், சில மனிதர்களை நமக்காக கடமையாக்கியிருக்கான். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பிள்ளைகளாகட்டும் கணவராகட்டும், இந்த மாதிரி பார்க்கும் போது என்ன ஆகுதுன்னா சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு பொறுப்பாக்கியிருக்கான். அந்த காரியத்துல எல்லாம் நம்ம ஒழுங்கா இருக்கமான்னு பார்க்கணும். நம்ம தொழுகாம இருந்துட்டு, குர்ஆன் ஓதாம இருந்துட்டு, ஜக்காத்தை நிறைவேற்றாம இருந்துட்டு, வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் வந்து நல்ல முறையில நம்ம நடந்துக்காம இருந்துட்டு நம்ம துவா செய்தோம்னா உறவை வந்து முறித்து வாழ்பவங்களுக்கு எல்லாம் பார்த்தா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால துவாவே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா உங்க துவால பிரச்சனை இல்லை, உங்களுடைய இபாதத்துல பிரச்சனை. அதை சரி செய்து கொள்ளுங்க. ரெண்டாவதா என்ன தெரியுங்களா, அதுதான் நம்மளுடைய பாவங்கள். பாவங்கள் நிறைய வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நான் முதல் சொன்ன விஷயங்கள் எல்லாமே குறைகள் தான், பாவங்கள் தான். ஆனா நம்ம இப்ப சொல்ற பாவங்கள்ங்கிறது நம்ம வந்து நம்ம தொழுதுட்டு தான் இருப்போம், இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ஹராமான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டே இருப்போம். ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு உலக நோக்கத்தோடையே வாழ்ந்து நிறைய பாவத்தை சேர்த்து வச்சிருப்போம். அந்த பாவம் இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படல. நீ என்கிட்ட ஒரு தப்பு செய்வ, அதுக்கப்புறம் நீ கேட்கறது நான் கொடுக்கணுமா, முதல்ல நீ செஞ்ச தப்புக்கு என்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் பார்ப்பான். நம்மள்ட்ட யாராவது தப்பு செஞ்சுட்டு வந்துட்டு அடுத்தடுத்து தேவையை கேட்டா எவ்வளவு தப்பு செஞ்சுட்டு எப்படி வந்து கேட்கறான் பாரு அப்படின்னு தான் நாமளும் நினைப்போம். அந்த மாதிரிதான் நாம ஒரு பாவத்தை, நாம செஞ்சு வச்ச பாவத்தை கழிக்காத வரையும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் என்ன ஆகாது, கபூல் ஆகாது. நம்ம பாவ மன்னிப்புக்கு நம்ம திக்ரெல்லாம் ஓதி இருப்போம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ் மோஃபிர்லேன்ட்டு. ஆனா அது இல்லாம இந்த ஒரு வசனம் பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பாவ மன்னிப்பு கோருவதிலேயே இதுதான் தலையாய ஒன்றுன்னு சொல்லிட்டு நமக்கு அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப பாவ மன்னிப்புல இதோட பெஸ்ட் ஒண்ணு இல்லவே இல்லைன்னா அந்த பெஸ்டான ஒன்றை வந்து இந்த வெள்ளிக்கிழமை ஓதணும். ஒரு வாரம் முழுவதும் செய்த பாவங்கள் அனைத்தும் கழியும், இதுவரையும் நமக்கு வந்து கழியும். அப்படி பாவம் கழிக்கப்பட்டால் ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கும், அருள் கிடைக்கும். அல்லாஹுடைய அருள் கிடைத்தா என்ன ஆகும்னா நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். அதுலயும் முக்கியமாக இன்னைக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாளாகவே இருக்குதா? நான் வாரம் வாரம் துவா ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு நம்பிதானே நான் துவா செய்யறேன், எனக்கு கிடைக்கலன்னு நீங்க நினைக்காம பாவ மன்னிப்பு கேட்டு பாருங்க. அந்த பாவ மன்னிப்பின் காரணமாகவே துவாவும் சேர்ந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறாங்களோ, நம்மளுடைய வாகனம் ஒண்ணு தொலைஞ்சு போய் அது நம்மள்ட்ட திரும்பி கிடைச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவோம், பரவாயில்லையே நம்மள்ட்ட கிடைச்சிருச்சேன்னு சொல்லிட்டு அது அது எனக்கு எவ்வளவு முக்கியமான பொருள் தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படுவோமோ, அதே மாதிரி ஒரு அடியான் பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல நெருங்கினா அல்லாஹும் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறானாமா, பரவாயில்ல என்னுடைய அடியான் தப்பு செஞ்சாலும் என்கிட்ட திரும்பி வந்துட்டான் திரும்பி வந்துட்டான்னு சொல்லிட்டு, அதனால அவனை நான் இனி நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு நல்லதை கொடுப்பான். அதற்காகத்தான் நம்ம நிறைய பாவ மன்னிப்பு கேட்கணும். இன்னும் பாவ மன்னிப்பு கேட்கறவங்களுக்கு அல்லாஹு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்குறான். அதாவது அவங்களுக்கு தேவையான ரிஜிக்கு, செல்வம் எல்லாத்தையும் கொடுக்குறான். அவங்களை கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீக்கிறான். மனிதர்களிடத்திலையும் பாத்தீங்கன்னா உயர்ந்த அந்தஸ்தையும் விருப்பத்தையும் கொடுப்பான். எல்லாரும் உங்களை மதிப்பாங்க, உங்களை கௌரவிப்பாங்க. அந்த துவா தான் பாத்தீங்கன்னா இது. இதை ஓதுபவருடைய இன்னொரு சிறப்பாத்தா காலையில இதை ஓதுனா நம்ம அந்த அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள மரணம் அடைந்தா நம்ம சொர்க்கவாசி ஆயிடுவோம். சாயங்காலம் இதை ஓதி அடுத்த நாள் காலையிலுக்குள்ள நம்ம மரணம் அடைந்தா நம்ம அப்பவும் சொர்க்கவாசி ஆவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இதை ரெண்டு தடவை ஓதி வந்தால் போதும், அவன் நிச்சயமாக மரணித்தவுடன் சொர்க்கத்துக்கு செல்வான்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ சிறப்பான துவா. இதை விட மிஞ்சினது வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம் பாவ மன்னிப்புக்கு. அப்ப நம்ம இதை தான் நம்ம இன்னைக்கு ஓதிக்கொள்ளணும். ஒரு தடவை ஓதுனாவே போதும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹா இல்லா அந்த ஹலக்தனி வான அப்துக வானா அலா அஹ்திக வ வஹ்திக மஸ்ததஹது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஹ்து அபூஉ லக பினிஹ்மதிக அலைய வ அபூஹு லக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த. தமிழ்ல வேணுங்கிறவங்களுக்கு இதை பார்த்து ஓதுங்க. இதனுடைய அர்த்தம் பாருங்க. அர்த்தமே உணராம நம்ம இதை ஓதி நம்ம வந்து பலன் பெற முடியாது. அதனால நல்ல அர்த்தத்தை உள்வாங்கி ஓதுங்க. அல்லாஹும்ம அந்த ரப்பி, யா அல்லாஹ் நீ எனது ரப்பு, லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேற யாரும் இல்லை, ஹலக்குத்தனி நீதான் என்னை படைத்தாய், வ அன அபுதுக்க நான் உனது அடிமை, வ அன அலா அஹுதிக்க வ வஹுதிக்க மஸ்த தகுத்து, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் கொடுத்த வாக்குறுதியின்படி நடப்பேன், அஊதுபிக்க மின் ஷர்ரி மா சனகுத்து, நான் உன்னிடத்தில் செய்த பாவத்தை விட்டு நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், அபூஹு பி நிஹ்மதிக்க அலைய, நீ எனக்கு செய்த அருளோடும், வ அபூஹு லக்க பி தன்பி, நான் உனக்கு செய்த பாவத்தோடும் உன்னிடத்திலே மீளுகிறேன், ஃபஹ்ஃபிர்லி என்னை மன்னித்திடுவாயாக, ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த, உன்னை தவிர மன்னிக்க கூடியவன் வேறு யாருமே இல்லை. எவ்வளவு ஒரு அற்புதமான துவா பாருங்க. யா அல்லாஹ் நீதான் என்னுடைய ரப்பு, நான் உன்கிட்ட வாக்குறுதி கொடுத்துதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், ஆனா நான் அந்த வாக்குறுதி படி நடக்கல, அதனால என்னை மன்னிச்சிரு. ஏன்னா எல்லா இன்சானும் அல்லாஹ் இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்கோம், நாங்க ஒழுங்காக இருப்போம்னு சொல்லிதான் நம்ம பூமிக்கு வந்திருக்கோம். அதை தான் மறுமை நாள்ல கேட்பான், நீ சொன்னனாலதான் நான் உன்னை உலகத்துக்கு அனுப்பினேன், ஆனா நீ பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை மீறிட்டேன்னு நல்லா சொல்லுவான். அதனால நம்ம என்ன சொல்லணும், நான் உன்கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்கேன், அதை மீறிட்டேன், என்னை மன்னிச்சிரு. அதுவும் எப்படி கேட்கணும், நீ கொடுத்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும். ஏன்னா அல்லாஹ் வந்து உன்னுடைய அருளுக்கு முன்னாடி என்னுடைய பாவமெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்டு என்னை மன்னித்து நீ அருள் புரியாவிட்டால் வேற யாருமே அதை செய்ய மாட்டாங்க, அதனால் நீயே என்னை மன்னித்து விடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். இதுதான் தலை சிறந்த துவா. இதை ஒரு முறை ஓதுங்க போதும், தினமுமே ஓதிவாங்க. இந்த ஜும்மாவுல தொடங்கி இனி வாழ்நாள் முழுவதுமே ஓத நாள் முழுவதுமே எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இதை ஓதுனவங்க அந்த அன்னைக்கு மரணித்தால் சொர்க்கவாசினா மரணிச்சதுக்கு அப்புறம் வந்து கபருடைய வேதனை இருக்கக்கூடாது, நரக வேதனை இருக்கக்கூடாது, கேள்வி கணக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, நம்ம சொர்க்கவாசியா இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இங்க வந்து நல்லா வாழணுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மறுமையில நம்ம நிரந்தரமா இருப்போம், அங்க நல்லா வாழணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த துவாவை நீங்க வளமையா ஓதிவாங்க. அல்லாஹுடைய அருள் கொண்டு உலக தேவைகளும் நிறைவேறும், மறுமையிலும் நீங்க சொர்க்கத்தை அடைவீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க, நம்ம என் மீது சலவாத்து ஓதுங்கன்ட்டு. சலவாத்து ஓதாம நம்ம இருக்கக்கூடாது, நீங்க அதிகமா ஓதுங்க. இப்போதே நம்ம அதை தொடங்கி வைக்கலாம், ஒரு பதினோரு முறையாவது ஓதி. ஏன்னா அவ்வளோ ஒரு நன்மையான சுன்னத்தான காரியம்தான் சலவாத்தாக இருக்கு. ரொம்ப சின்ன சலவாத்து நம்ம இப்போ ஓதிக்கலாம், வெறும் பத்து செகண்ட் தான் ஆகும். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதி அந்த சிறப்பை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வாலா ஆலி முஹம்மதீன், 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 அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வாலா ஆலி முஹம்மதீன் வபாரிக் வசல்லிம்.
இதோடு சேர்ந்து இரண்டு திக்ருகள் இருக்கு. அந்த இரண்டு திக்ருகளையும் ஓதிவாங்க. அதனுடைய லிங்க் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ஜும்மா நாள்ல நம்ம எல்லா இபாதத்தும் செஞ்சிருவோம், ஆனா அந்த இரண்டு திக்ருகளை மட்டும் நம்ம ஓதுறதே இல்லை, யாருக்குமே தெரியறதே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்லயே அதை செய்பவர்களே இல்லை, ரொம்ப குறைந்தவங்க தான் அதை செய்யறாங்கன்னு குறிப்பிட்டு அந்த திக்ருகளை அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதை இன்னைக்கு நீங்க ஓதுவது அல்லாஹிற்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கும். அந்த திக்ருகளையும் நீங்க ஓதிவாங்க. அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.